அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம காணொலியில பார்க்கக்கூடிய சிறுகதை கடவுளின் கவலை, அறிஞர் அண்ணா எழுதினது. ஸோ அறிஞர் அண்ணா அப்படின்றவரு ரொம்ப மிகச்சிறந்த பேச்சாளர். தன்னுடைய பேச்சால மக்களை வந்து கவரக்கூடியவராக இருந்தாரு. அறிஞர் அண்ணாவுடைய சிறுகதைகளாகட்டும் அவருடைய படைப்புகளாகட்டும் எல்லாத்துலேயுமே பார்த்தோம் அப்படின்னா நல்ல படைப்பாளர்களை ஊக்குவிக்கக்கூடிய வார்த்தைகள் இருக்கும். அதே போல மக்களுடைய மூட நம்பிக்கைகளை சாட்டை அடி அடிக்கிற மாதிரி அவர்களுக்கு அறிவுறுத்தக்கூடிய வகையில இருக்கும். இந்த கடவுளின் கவலை அப்படிங்கிற சிறுகதையும் அவருடைய மூட நம்பிக்கை குறித்த சிந்தனையை வெளிப்படுத்தக்கூடியதா தான் இருக்கு. கடவுளின் கவலையில சிவனும் பார்வதியும் பேசிக்கிறாங்க. சிவன் பார்வதி ரெண்டு பேருமே சைவ கடவுளாக பார்க்கக்கூடியவர்கள். அதுபோல இந்த சிவனும் பார்வதியும் கதையினுடைய தொடக்கத்திலேயே என்னென்ன மாதிரியான கவலைப்படுறாங்க அப்படின்றதுதான் இதனுடைய கதையினுடைய சாராம்சம் அப்படின்னே சொல்லலாம். இப்போ சிவபெருமான் பார்வதி கிட்ட பேசுறாரு. பார்வதி, பாத்தியா, இந்த மாதிரி பாபாத்மாக்கள் இந்த உலகத்துல என்னென்ன கஷ்டமெல்லாம் படுறாங்க, என்ன உலகத்துல நடந்தாலும் என்னையவே சாக்கு சொல்றாங்க, எதுக்கெடுத்தாலும் நான் தான் பண்ணேன்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த உலகத்துல பல வகையான கோயில்கள் இருக்கு, எல்லா ஊர்லயும் கோயில் இருக்கு. தஞ்சாவூர்ல இருக்கு, வேதாரண்யத்துல இருக்கு, திருமறைக்காட்டுல இருக்கு, அதே போல திருச்சிராப்பள்ளியில இருக்கு. எல்லா இடங்கள்லையும் எல்லா ஊர்களையும் சிறப்பு மிக்க பழமை வாய்ந்த கோயில்கள்னு சொல்லி எல்லா இடங்கள்லையும் இருக்கு. சைவத்துக்கு மட்டுமா இல்ல, வைணவத்துக்கும் இருக்கு. பல வகையான பெருமாள் கோயில்கள், வைணவ ஸ்தலங்கள் இருக்கு. சைவத்துக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி வைணவத்துக்கு இருக்கு. அங்கங்க மூலை முடுக்குகள்ல கோயில் இருக்கு. கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க வேண்டாம்னு பழமொழியே இருக்கு. அப்படி இப்போ இந்த கோயில்கள் எல்லாத்துலயுமே வேண்டுதல் நிறைவேற்றக்கூடியவங்க, வேண்டுதல் செய்யறவங்க, வழிபாடு நடத்துறவங்க பக்தர்களா இருக்காங்க. இப்ப நீங்க யார பாபாத்மாக்கள்னு சொல்றீங்க அப்படின்னு பார்வதி கேட்கிறார். இப்போ பாபாத்மாக்கள்னா யாரு அப்படின்னா, எல்லா இடத்துக்கும் எல்லா விஷயத்துக்கும் என்னையவே காரணம் சொல்றாங்க, கடவுள் இல்லைன்னு சொல்றாங்க இல்லையா, அவங்கள கூட நம்ம நம்பிடலாம். அதே போல எங்கேயாவது ஒரு விபத்து நடக்குது, எங்கேயாவது ஒரு வறட்சி இருக்கு, இல்லை ஏதோ ஒரு சுனாமி நடக்குது, ஒரு வெள்ளம் ஏற்படுது அப்படின்னா அந்த இடத்துக்கு வேகமா ஓடி போய் உதவி செய்யறது யாரு அப்படின்னா கடவுள் இல்லைன்னு மறுக்கக்கூடியவங்க தான் இருக்காங்க. ஆனா விழுந்து விழுந்து கடவுளை கும்பிடுறவங்க கால் பைசாவுக்கு எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்க. எதுக்கு அவங்க கடவுள் பேரை காரணமா சொல்றாங்க அப்படின்னு சொல்லி கேள்வி தொடுக்கிறாரு. இப்போ கடவுளோட கவலை என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, எல்லாருமே விழுந்து விழுந்து எல்லா கடவுளுக்கும் காரணம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நல்லது நடந்தாலும் என்னையவே சொல்றாங்க, கெட்டது நடந்தாலும் என்னையே சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி கிட்ட சில விஷயங்களை அவர் பேசுறாரு. இப்போ சமீபத்துல ஒரு ஒரு நாள் பயங்கரமான மழை பெஞ்சுது. இந்த வருண பகவானுக்கு என்னதான் என் மேல கோபம்னு தெரியல, மழை பெஞ்சிட்டு இருந்தது. ஒரு பாழடைஞ்ச மண்டபத்துல ஒரு பையன் வந்து போய் ஒளிஞ்சிருந்திருக்கான். ஒளிஞ்சிட்டு அவன் அங்கிருந்து வெளியில வரும்போது ஒரு தேளானது அங்கிருந்து கொட்டிருச்சு. அப்பா அங்க போய் ஒளிஞ்சிருந்தான், கொஞ்ச நேரத்திலேயே அந்த மண்டபமானது இடிஞ்சு போயிருச்சு. இப்போ இந்த மழை மட்டும் வரலைன்னா என்ன ஆகும், இந்த நேரத்துக்கு கடவுள் தான் காப்பாத்தினாரு அப்படின்னு சொல்லி அந்த நேரத்திலையும் என்னதான் என்ன சொல்றாங்க, கடவுள் தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா ஒரு பெரிய மண்டபம், அந்த மண்டபத்துக்குள்ளர எல்லாருமே இருக்காங்க, மாப்பிள்ளை பொண்ணு எல்லாருமே இருக்காங்க. திடீர்னு வந்து அந்த மண்டபமே உள்ளுக்குள்ள இருந்து அஹ் வெளியில இருந்து நின்று இருக்கிறாங்க, உள்ளுக்குள்ள போறாங்க, மண்டபமே இடிஞ்சு போயிருது. அப்பவும் என்னதான் காரணம் சொல்றாங்க, நல்லது நடந்தாலும் என்னையவே தான் காரணம் சொல்றாங்க, கெட்டது நடந்தாலும் என்னதான் காரணம் சொல்றாங்க. இயற்கை சீற்றங்களை மக்கள் புரிஞ்சுக்கிறதே இல்லை. எங்க எது வந்தாலும் என்னதான் காரணம் சொல்றாங்க. இந்த மக்களுக்கு சுயமா சிந்திக்கக்கூடிய வழக்கமே இல்லையா, எதுக்கெடுத்தாலும் கடவுள் தான் கடவுள் தான் பண்றாரு அப்படின்னு சொல்லி என்னையவே காரணம் சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி பார்வதி கிட்ட ரொம்பவே கவலைப்படுறாரு இந்த சிவபெருமான். இது மட்டும் இல்லாம மக்களுக்கு என்ன அறிஞர் அண்ணா அறிவுறுத்துறாரு அப்படின்னா, முக்கியமா பாபாத்மாக்கள்னு சொல்லக்கூடியவங்க யாரு அப்படின்னா, எதையுமே புரிஞ்சுக்க முடியாம அறியாமையில இருக்கக்கூடிய மக்களை தான் இவரு பாபாத்மாக்கள் அப்படின்னு சொல்றாரு. எங்க எந்த விஷயம் நடந்தாலும் அதுக்கு காரணம் இவர் தான் அப்படின்னு சொல்லி கடவுள் மேல பழிய போட்டுடுறாங்க. அப்போ என் மேல அபாண்டமா பழி போடுறாங்க, அவங்க எந்த விஷயத்தையும் செய்யவே மாட்டேங்கிறாங்க. இன்னொன்னு, எந்த இடத்துல என்ன செயல் நடக்கணுங்கிறத நானா தீர்மானிக்கிறேன், இயற்கையா நடக்கிறது, அதனால எல்லாத்துக்கும் என்னையவே காரணம் சொல்லாம அந்த செயலுக்குரிய விஷயங்களை மக்களே உணர்ந்து அவங்களுடைய சுய அறிவோட செஞ்சாங்கன்னா அது சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சிவன் பார்வதி கிட்ட சொல்லி கவலைப்படுறதுதான் கடவுளின் கவலையா மூடநம்பிக்கை குறித்த மக்களுக்கு உணர்த்தக்கூடிய விஷயமா அறிஞர் அண்ணா இந்த சிறுகதையில சொல்லியிருக்கிறாரு. நன்றி. அடுத்த ஒரு காணொலியில இன்னொரு சிறுகதையோட சந்திக்கலாம்.